வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டு குடும்பம் நடத்த தெரியாமல் தன் வாழ்க்கையை நடத்த தெரியாத மனிதர்களை நம்ம முழு குடியாரன்னு சொல்கிறோம். அதே நேரத்தில் அளவோடு குடிச்சிட்டு அவங்கவுங்க வேலைகளை ரொட்டீன் ஒர்க்கை அவங்களுடைய கடமைகளை சரியாக செய்து சரியாக வாழ்க்கையை நடத்துபவர்களை நம்ம குடியார லிஸ்ட்டில் நம்ம சேர்க்கறதில்ல. ஸோ இந்த முதல் வகை சேர்ந்தவங்க தான் இந்த சமுதாயத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும் அவங்களுக்குமே ஒரு ஆபத்தான நபர்கள். இவங்களை நம்ம எப்படியெல்லாம் வெளியே கொண்டு வரலாம் அப்படின்ற பற்றி நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு வழி இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்ல போகிறது அதில் ஒரு வழி. அதாவது இலவசமாக அந்த நபர்கள் வந்து குடியிலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸு இருக்குது. அது எப்படின்னா, ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு. இந்த அமைப்பு மூலமாக இவங்க இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த அமைப்பு எப்படியெல்லாம் இவங்களை வெளியே கொண்டு வருது அப்படின்னா, நிறைய வழிவகைகள் இருக்குது. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பார்ட்டாக நம்ம அதை சொல்ல முடியும். அதில் ஒரு வழிவகையை மட்டும் நம்ம சொல்கிறேன். அதாவது இந்த பிரச்சனையிலேருந்து இவங்க என்ன மாதிரி ஈஸியாக ரெக்கவரி ஆகி வர்றாங்க அப்படின்னா, அவங்க பேசியே அவங்க குடிப்பழக்கத்திலேருந்து வெளியே வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குன்றத பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. அதாவது ஒரு மிகப்பெரிய குடிப்பழக்கம், இந்த குடிப்பழக்கத்திலேருந்து வெளியே வரணும்னா எவ்வளவோ விஷயங்கள், உளவியல் ரீதியான விஷயங்கள், மன ரீதியான விஷயங்கள், அவருடைய பழக்க வழக்கங்கள், அவர் இத்தனை வருஷம் கடைப்பிடிச்சிக்கிட்டு இருந்த அந்த மது, தனக்கே சொந்தமான நேசித்து விரும்பி அருந்திய அந்த மதுவை எப்படி பேசி தீர்க்க முடியும், பேசி எப்படி அந்த மது பழக்கத்தை இருந்து நம்ம வெளியே வர முடியும் அப்படின்னு பார்த்தா, கண்டிப்பாக இதில் இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸில் இதுவும் ஒரு வழியாக வந்து செயல்பட்டுட்டு வருது. அது உண்மையிலே ரெக்கவரியவும் கொடுக்குது. அதாவது ஒரு மனிதர் இதில் பேசி எப்படி திருந்த முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்குது. ஆனால் இதில் ஒரு சூட்சமும் இருக்குது. இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் சண்டை.
அடிக்கடி போர் மேக மூட்டத்தோடு இருக்குது, சண்டை போடுற பொசிஷனுக்கு வந்துட்டாங்க. அப்போ மற்ற நாடுகளோ நம்ம நாட்டில் ஒரு சீனியாரிட்டி மெம்பர்ஸோ இல்லை அவங்க நாட்டில் ஒரு சீனியாரிட்டி மெம்பர்ஸோ என்ன சொல்கிறாங்க, பா ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி தீர்த்துக்கங்கப்பா இந்த பிரச்சனைகளை, ஏன் போட்டுக்கிட்டு சண்டை போட்டு நீ வெடி குண்டை போடுவ, நீ அணு குண்டை போடுவ, எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் பொருள் சேதம், உயிர் சேதம், மன உளைச்சல் இதெல்லாம் வரும், பேசி தீர்த்துக்கங்க அப்படின்னு ஒவ்வொரு கட்ட பேச்சுவார்த்தைக்கு அடித்தளம் போடுவாங்க. அடித்தளம் போடுறது மட்டும் இல்லாமல் அதை செயல்படுத்துவாங்க. அப்படி பல தடவை பேச்சுவார்த்தை மூலியமாக நிறைய போர்கள் வந்து நிறுத்தப்பட்டிருக்கு. நம்ம இந்தியா பாகிஸ்தான்லேயும் சரி, மற்ற உலக நாடுகளில் ஒரு சில நாடுகளில் ஒருத்தருக்கு ஒருத்தர் போர் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை, மிகப்பெரிய சண்டை யுத்தம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்த பேச்சுவார்த்தை மூலமாக இதை தவிர்த்துட்டு அவங்க சுமூகமான நடைமுறை வாழ்க்கைக்கு வந்த விஷயங்கள் நம்ம எத்தனையோ உதாரணம் பார்த்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை நிறைய கிராமங்களில் பார்த்துருப்பீங்க. அந்த கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்துருச்சு அப்படின்னா உடனே ஊர் பெரிய மனுஷங்க, அவங்க இரு வீட்டாருடைய தாய் தகப்பன், சித்தப்பன் மக்கன், பெரியப்பன் மக்கன், இப்படி எல்லாரும் வந்து சேர்ந்து நின்று ஒன்று வீட்டுக்குள்ளே வச்சு அந்த பிரச்சனையை பேசி தீர்ப்பாங்க. இல்லை அப்படின்னா ஊருக்காரங்க மத்தியில் ஊர் பிரசிடண்ட்டு, பஞ்சாயத்து தலைவர், இப்படி ஒரு ஊர் பஞ்சாயத்து மாதிரி நியாயம் பேசி அதன் மூலமாக வந்து இவங்களுக்கு சுமூகமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறதுக்கு ஆயத்த பணிகளை மேற்கொள்வாங்க. இதில் நிறைய நேரங்களில் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. இதுவும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெரும்பாலும் நகரத்தில் வாழ்கிறவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா கோர்ட்டுக்கு போயிடுறாங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு. அப்போ வக்கீலை பார்க்கும்பொழுது வக்கீல் என்ன சொல்லுவாருன்னா, கொஞ்ச நாள் போகட்டும் அதுக்கப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவார். நகட்டியாக கொண்டு வருவார். கொண்டு வரும்பொழுது கடைசியில் வந்து ஏப்பா ரெண்டு பேரும் ஒரு மாதிரியாக பேசி தீர்த்துக்கிட்டா என்ன, ஒரு நாளைக்கு அவங்களையும் வர சொல்லுங்கள், நம்ம பேசி பார்ப்போம், அவங்க சைடு உள்ள வக்கீல் வரட்டும், நம்மளும் வருவோம், எல்லாம் பேசுவோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி பேச்சுவார்த்தைகள் நடந்து அதுலேயும் சுமூகமாகி போன விஷயமும் இருக்குது. அதே மாதிரி கோர்ட்டுக்கு டைவர்ஸ் அப்ளை பண்ணுற வரைக்கும் சில கேஸுகள் போயிடும். எனக்கு ஒன்றும் ஒத்து வரல, ஏகப்பட்ட பிரச்சனை எங்களுக்குள்ள அப்படின்னு போயிடும். அப்போ அங்கேயுமே அந்த நீதியரசர் என்ன செய்கிறாருன்னா நாட்களை கடத்திகிட்டே போகிறார். வாய்தா மேலே வாய்தா, வாய்தா மேலே வாய்தா போட்டு போகிறாரு. கடைசியில் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேர்த்துக்கு கவுன்சிலிங் கொடுத்து பேசுங்க, ஒரு கவுன்சிலிங் அமைப்பை உருவாக்குறாங்க. அதுக்குள்ளே போய் இவங்க ரெண்டு பேரையும் பேச வைக்கிறாங்க. அதுக்கு ஒரு சுமூகமான தீர்வு வருதா அப்படின்னு பார்க்குறாங்க. அதுலேயும் நிறைய மெம்பர்ஸுகளுக்கு முன்னேற்றம் கிடச்சிருக்கு. அதுலேயும் முடியலைன்னா தான் அந்த டைவர்ஸ் வரைக்கும் போகுது. ஸோ ஒரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாலும் சரி, மொதல் ஒரு கம்ப்ளைண்ட் பார்ட்டி வர்றாங்க. வா, என்ன பிரச்சனை? இந்தந்த மாதிரி பிரச்சனைங்க, அவர் இப்படி செஞ்சுட்டா அப்படி அப்படியா உட்காரு, நீ வா. ரெண்டு பேரும் மொதல் பேச்சுவார்த்தை பண்ணுறாங்க. நீ என்ன செஞ்ச, நீ என்ன செஞ்ச, எதுக்காக நீ இதை செஞ்ச, எதுக்காக, மொதல் பேச்சுவார்த்தையிலே சுமூகமாக ஓரளவு செட்டிங்ஸில் கொண்டு வந்துடுவாங்க. அதில் நிறையா பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கு. அதில் முடியாத பட்சத்துக்கு தான் அவங்க அடுத்த கட்ட எஃப்ஐஆர் அது இது அப்படி போவாங்க. ஸோ இதே மாதிரி தான் நிறைய விஷயங்களில் பேசி நிறைய தீர்வுகளை இந்த சமுதாய மக்கள் நிறைய பேர் பார்த்துருக்கோம். எதுக்கு எடுத்தாலும் என்ன சொல்லுவாங்க, பா எதாக இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. ஆனால் இந்த குடி, மது இந்த பிரச்சனையும் பேசி தீர்க்க முடியுமானா இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸில் கண்டிப்பான முறையில் பேசி ஒரு நாள் அடிப்படையில் இந்த குடியை தள்ளி வச்சுட்டு ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ முடிகிறத இந்த அமைப்பு மூலமாக நிறைய மெம்பர்ஸ் இருக்காங்க, அவங்க மூலமாக நம்ம பார்க்க முடியுது. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதுக்குன்னே இந்த அமைப்பு செயல்படுது. அதுவுமே இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் என்பது உலகம் முழுவதும் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. இந்த அமைப்பில் வந்து நம்மளும் உறுப்பினராக சேரணும் அப்படின்னா அதுக்கு முதல் தகுதி குடியிலிருந்து வெளியே வரணுன்ற விருப்பம் வேணும். அவங்களுடைய விருப்பமே முதல் தகுதியாக இவங்க வந்து எடுத்துக்கிறாங்க. இன்னொரு தகுதி அவங்க முழு குடியாரனாக இருக்கணும். இது ரெண்டு மட்டும்தான். இது இருந்தாலே இந்த விஷயம் குடியிலிருந்து வெளியே வரக்கூடிய விஷயங்கள் சாத்தியம் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே நானுமே அதை நிறைய சர்ச் பண்ணி பார்த்துருக்கேன். நிறைய நண்பர்கள் வந்து இந்த மது பழக்கத்திலிருந்து ஒரு நாள் அடிப்படையிலே இந்த குடிப்பிரச்சனையிலேருந்து வெளியே வந்து நல்ல வாழ்க்கை வாழக்கூடியதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இந்த மாதிரி நபர்கள் இந்த ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் என்ற அமைப்பை பொறுத்த வரைக்கும் நிறைய சாராம்சங்கள் இருக்குது. அதில் சும்மா ஒரு துளி ஒரு பகுதியை தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இது சம்மந்தமான விஷயங்களை நிறையவே நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அதை நீங்கள் பார்த்து கண்டிப்பான முறையில் இதில் வந்து குடிப்பழக்கம் அதிகமாக உள்ளவங்க, இந்த பழக்கம் எனக்கு வேணாம்னு நினைக்கக்கூடியவங்க, முழு விருப்பம் இருந்தால் மட்டுமே இந்த அமைப்பில் வந்து அங்கத்தினராகி அவங்க வந்து வெளியே வர முடியும். அதுக்கு உண்டான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஊரில் உள்ள நண்பர்களாக இருந்தாலும் நீங்கள் குடியை விடணுன்ற முழு விருப்பம் இருந்தால் கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இது சம்பந்தமான உதவிகளை செய்ய நாங்கள் தயாராக இருக்கோம். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடிப்பழக்கத்திலிருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதே ஒரே நோக்கம். மக்கள், அதாவது அளவுக்கு அதிகமாக குடிக்கிற மக்கள், அவங்கள மட்டும்தான் சொல்கிறோம். அளவு கம்மியாக குடிச்சிட்டு குடும்பத்தை நடத்திட்டு போகிறவங்களுக்கு இந்த கான்செப்ட் பொருந்தாது. அளவுக்கு அதிகமாக குடித்து தன் வாழ்க்கையை நடத்த முடியாமல் திணறிட்டு இருக்க மக்களுக்கு இது கண்டிப்பான முறையில் இந்த பழக்கத்திலேருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்கன்னா நல்ல வாழ்க்கை வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. இதை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அந்த கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் பேசுங்க. எங்களால் முடிஞ்ச உதவிகளை நாங்கள் செய்கிறோம். இது போக விருப்பம் இல்லைப்பா, அவனை எப்படி நம்ம ரெக்கவரி கொண்டு வர்றது அப்படின்னு யோசிச்சிங்கன்னா அதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது. அதுக்கு இப்போ சில பொருள் செலவுகள், பணச்செலவுகள் இதெல்லாம் செய்ய வேண்டிய வரும். அதையும் நான் அந்த கான்டாக்ட் நம்பரில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். தொடர்ந்து இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.